இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து வசனம் பதினேழு. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமாய் இருந்தாலும் அது இயேசுவின் நாமத்தினால வாய்க்காமல் போகும். உங்க குடும்பத்துக்கு விரோதமாய், உங்க தொழிலுக்கு விரோதமாய், உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய், நீங்கள் செய்கிற சகல காரியங்களுக்கு விரோதமாய் எப்பேற்பட்ட ஆயுதங்கள் எழும்பினாலும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு அது வாய்க்காமல் போகும். ரெய்னார்ட் போங்கே என்ற தேவ மனிதர் ஆப்பிரிக்கா கண்ட்ரில ஊழியம் செய்யும்படியாக கடந்து சென்றார்களாம். பயங்கரமான ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி பயங்கரமான ஒரு கூட்டம், அநேகர் கடந்து வந்திருந்தார்களாம். ரெய்னார்ட் போங்கே இப்பொழுது மெசேஜ் கொடுக்கும்படியாக ஸ்டேஜ்ல ஏறி வராங்க. வந்த உடனே ரெய்னார்ட் போங்கே சொன்ன ஒரே ஒரு வார்த்தை அல்லேலூயா அப்படின்னு சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்தினாங்களாம். அந்த ஒரே ஒரு அல்லேலூயா என்ற வார்த்தையில ஃப்ரண்ட்ல உட்கார்ந்து கொண்டிருந்த ஐந்து பேரு ஃபிக்ஸ் வந்து அலற ஆரம்பித்தார்களாம். அதுக்கப்புறம் பயங்கரமான ஒரு மிராக்கல்ஸ் நடந்திருக்கு. அந்த ஐந்து பேருக்கும் நல்ல ஒரு சுகம் கிடைத்திருக்கிறது. இப்பொழுது அந்த ஐந்து பேரும் சாட்சி சொல்லும்படியாக ஸ்டேஜுக்கு வந்து அவங்க சொன்ன சாட்சி என்னன்னா, நாங்கள் ஐந்து பேரும் மந்திரவாதிகள், இந்த ஊழியக்காரருக்கு விரோதமாய், இந்த கூட்டத்துக்கு விரோதமாய் மந்திரவாதங்கள் செய்யும்படியாய் நாங்கள் வந்திருந்தோம். இந்த மீட்டிங் நடக்க கூடாது, இந்த ஊழியருக்கு இப்படிப்பட்ட பலவீனம் வரணும், எப்படியாவது இந்த கூட்டம் தடைப்படணும் அப்படின்ற நோக்கத்தோடு நாங்கள் கடந்து வந்திருந்தோம். ஆனால் இந்த போதகர் சொன்ன ஒரே ஒரு அல்லேலூயா என்ற வார்த்தையினால் எங்களுக்குள்ளாக இருக்கிற அந்த ஆவி அலற ஆரம்பித்தது. அது ஓடியே போனது. எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று சொல்லி சாட்சி சொன்னார்களாம். பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் எப்பேற்பட்ட ஆயுதங்கள் எழும்பினாலும் அது வாய்க்காமல் போகும். நீங்கள் பயப்படக்கூடாது. ஆண்டவரை அதிகமாய் தேடுகிறீர்கள், ஆண்டவரை அதிகமாய் நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க. நிச்சயமாய் உங்களுக்கு விரோதமாய், உங்க குடும்பங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆயுதங்களும் அது வாய்க்காமல் போகும். ஜெபியுங்கள், கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஜெபிப்போம். உங்களை நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய், அவங்க குடும்பங்களுக்கு விரோதமாய், செய்கிற வேலைகளுக்கு விரோதமாய், தொழிலுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்கள் இயேசுவின் நாமத்தினால வாய்க்காமல் போகட்டும் அப்பா. நீர் பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் அது வாய்க்காமல் போனது. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.